கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் ஆனந்தி, ஒரு ஏழை வீட்டு பெண். எனக்கென்று எந்த வசதியும் இல்லை. அப்பா இல்லை. அம்மா தினமும் கூலி வேலை செய்வார்கள். சில சமயங்களில் கட்டட வேலைக்கும் சென்று வருவார்கள். எங்கள் வாழ்க்கை அப்படிதான், வறுமையும் வலியும் மூழ்கிய ஒன்று. அம்மா என்னை படிக்க வைக்க முடியவில்லை. அதனால் தன் மகள் படிக்க வேண்டும் என்ற ஆசையில் அரசு பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்து முடித்தேன். நான் வீட்டில்தான் கூடை பின்னுவேன். சில சமயங்களில் துணிகளை தைத்து பணம் சம்பாதிப்பேன். அந்த சிறிய வருமானத்தில் தான் எங்கள் வீடு சுழன்று கொண்டிருந்தது. வறுமை எங்களை வாட்டினாலும் நாங்கள் வாழ்க்கையுடன் போராடி சிரித்து கொண்டு வாழ்கின்றோம். அம்மாவிற்கு ஒரு கனவு, என் ஆனந்தி நிம்மதியாக வாழணும் என்று, அவருக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் என்பதுதான். என் வயதில் உள்ள பெண்கள் எல்லாம் தங்கள் குழந்தையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் மட்டும் இன்னும் அந்த மஞ்சள் பூவுக்காக காத்து கொண்டிருக்கும் பெண். அம்மாவின் கண்களில் எப்பொழுதுமே ஒரு ஏக்கம், ஒரு கண்ணீர் துளிகளுடன். பல மாப்பிள்ளைகள் பார்த்தன. சிலர் இவள் கருப்பாக இருக்கின்றாள் என்று கூறி சொல்லுவார்கள். சிலர் வரதட்சணை கேட்டார்கள். நாங்கள் தர முடியாது என்று சொன்னதும் அமைதியாக அவர்கள் பின்வாங்கினார்கள். அப்படியே காலங்கள் தள்ளி கொண்டு போனது. எனக்கும் இருபத்தைந்து வயதாகிவிட்டது. எப்பொழுதும் திருமணம் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. விதி இப்படிதான் இருந்தாலும் அம்மாவிடமே வாழ்க்கை முடிந்தால் போதும் என்று நினைத்து விட்டேன். என் மனதில் நான் முடிவு செய்தேன். அன்றொரு மாலை சூரியன் மங்கிக் கொண்டிருந்தது. அம்மா வேலையை முடித்து வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முகத்தில் ஒரு புதிய ஒளி. அந்த ஒளியின் காரணம் என்னவென்று கேட்டேன். ஆனந்தி, உனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைத்திருக்கின்றார்கள். நாம் நிலைமையை தெரிந்து கொண்டு அவர்கள் சம்மதம் சொல்லியிருக்கின்றார்கள். இனிமேல் உனக்கு நல்ல நாட்கள் வரப்போகின்றது என்று அம்மா மகிழ்ச்சியுடன் என்னிடம் சொன்னார். அந்த வார்த்தைகள் என் காதில் விழுந்தவுடன் மனம் கலங்கியது. நாம் ஏழை தெரிந்து யாராவது சம்மதிப்பார்களா என்று சந்தேகம் வந்தது. அம்மா சொன்னார், இப்படி நினைக்காதே ஆனந்தி, உலகத்தில் இன்னும் நல்ல மனசு உள்ள மக்கள் இருக்கின்றார்கள். கடவுள் உன்னையும் மறக்கவில்லை என்றார்கள். ஆனால் என் மனதில் அமைதி இல்லை. இதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கின்றது என்று உள்ளம் சொல்லிக்கொண்டே இருந்தது. மாப்பிள்ளையின் பெயர் முகிலன். ஒரு நாள் முகிலனின் அம்மா மட்டும் வந்தார்கள். முகிலன் வெளிநாட்டில் இருக்கின்றான். அவன் சொன்னான், நீ எனக்கு ரொம்ப பிடித்திருக்கு ஆனந்தி. நான் சொன்னால் போதும், என் மகன் சம்மதித்து விடுவான் என்று. அதை கேட்டதும் நான் குழம்பி போனேன். அவர் தொடர்ந்து சொன்னார், மகனுக்கு திருமணம் நடந்தது. ஆனால் அவன் மனைவி சில மாதம் கழித்து விவாகரத்து பெற்றுவிட்டாள் என்று. அதன் பிறகு அவன் மறுமணம் செய்ய மறுக்கின்றான். எனவே நான் தான் அவனுக்காக முடிவு செய்கின்றேன். அந்த வார்த்தை எனக்கு மின்னல் போல் பட்டது. அது இரண்டாம் திருமணம். என் மனம் துடித்தது. அம்மா சும்மாவே இருந்தார். அவர் கண்களில் ஒரு கலக்கம் தெரிந்தது. பின்பு அந்த மாப்பிள்ளையின் அம்மா எங்களுக்கு பணமும் நகையும் கொடுத்தார்கள். திருமணத்துக்காக பயன்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். நான் அம்மாவிடம் கோபமாக கேட்டேன், அம்மா ஏன் இதை மறைத்தீர்கள் என்று. அவர் மெதுவாக சொன்னார், அவன் நல்லவன்தான் ஆனந்தி. அவனுடைய முதல் மனைவி சில நாட்கள் இருந்தார்கள். இப்பொழுது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது உன் விதிதான் ஆனந்தி என்றார்கள். என் மனம் நொறுங்கிவிட்டது. அப்பொழுது எனக்கு ஒரு தோழி ஞாபகம் வந்தாள். அவள் முகிலனின் ஊர்தான். அவளிடம் கேட்டேன். அவள் சொன்னதும் என் உலகம் சிதைந்து விட்டது. முகிலனின் அண்ணன் தான் தன் மனைவியுடன் தவறாக நடந்து கொண்டான். அதனால்தான் அந்த பெண் விவாகரத்து பெற்று சென்றாள். அந்த வீடு சாபம் பட்டது ஆனந்தி. தயவு செய்து அந்த திருமணத்தை நிறுத்திவிடு என்றாள். அந்த வார்த்தை என் காதில் ஒலித்து கொண்டிருந்தது. என் மனம் முழுவதும் பயம், வலி, ஏமாற்றம். ஆனால் நான் அம்மாவை பார்த்தேன். அவர் முகத்தில் ஒரு கணம், என் மகளுக்கு கல்யாணமாக வேண்டும் என்று. அந்த கண்களில் நான் தோன்ற முடியவில்லை. அதனால் நான் சம்மதித்தேன். திருமணமும் நடந்தது. அம்மா கண்ணீர் மல்க என்னை அனுப்பி வைத்தார்கள். முகிலனின் வீடு பெரியது, ஆனால் அமைதி இல்லை. மனசு மட்டும் வெறுமையாக இருந்தது. முதல் நாள் முகிலன் என் பக்கம் வந்து அமர்ந்தான். சில வார்த்தைகள், பெயர், வேலை, அவ்வளவுதான். பின்பு அவன் உடல் வலித்தது என்று சொல்லி படுத்து கொண்டான். நானும் அமைதியாக படுத்துக்கொண்டேன். இப்படியே சில நாட்கள் சென்றது. அவன் என்னிடம் அதிகமாக பேசவில்லை. நானும் கோபப்படுத்தவில்லை. அன்றொரு நாள் நான் சமையல் அறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது முகிலனின் அண்ணன் வந்தான். உனக்கு உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டான். நான் உடனே வேண்டாம் என்று சொன்னேன். அவர் அமைதியாக சென்றார். அந்த சமயம் எனக்கு ஒரு விதமாக ஆச்சு. அன்றொரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லை. எனக்கு எழுந்து நிற்க முடியவில்லை. வீட்டில் யாருமே இல்லை. முகிலன் அண்ணன் மட்டும். அவர் எனக்காக வெந்நீர் வைத்து கொண்டு வந்தார். நான் தட்டிவிட்டேன், எனக்கு எந்த உதவியும் வேண்டாம் என்று.
அவர் சொன்னார், நீ எழுந்து நிற்க முடியவில்லை ஆனந்தி, உன்னை நான் தான் கவனிக்க வேண்டும். நான் கோபமாக மறுத்துவிட்டேன். அவர் போய்விட்டால் ஏனோ தெரியவில்லை, என் மனம் அமைதியாக இல்லை. என் தோழி சொன்னது போல் முகிலனின் அண்ணன் என்னை தவறாக நினைக்கின்றான் என்று பயந்து எழுந்தேன். சில நாட்கள் சென்றது. ஓர் இரவு தூக்கம் வரவில்லை. வெளியே வந்தேன். உலாத்திக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு பெண்ணின் குரல், என்னை காப்பாற்றுங்கள் என்று. அந்த குரல் முகிலனின் அண்ணன் அறையிலிருந்து. ஜன்னல் ஓரத்தில் நின்று கேட்டேன். பின்பு திடீரென்று அமைதியாக இருந்தது. அர்த்தம் புரியவில்லை. அப்பொழுது முகிலன் வெளியே வந்தான். இங்கு ஏன் நிற்கிறேன் என்று கேட்டான். நான் தூக்கம் வரவில்லை என்றேன் என்று சொன்னேன். அவன் அமைதியாக சென்று விட்டான். மறுநாள் காலை இதை பற்றி முகிலனுடன் கேட்க நினைத்தேன். ஆனால் சொல்ல முடியவில்லை. ஒரு நாள் நான் வீடு சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். பழைய பெட்டியில் திறந்தேன். அதில் ஒரு சிறிய புகைப்படங்கள். அந்த புகைப்படத்தில் முகிலன், அவர் அண்ணன், அந்த ஒரு பெண். அந்த ஒரு பெண் அவள் முதல் மனைவி என்று தோன்றியது. பின்புறத்தில் எழுதப்பட்டிருந்தது, மூவரும் நினைவுகள், ஒரு குடும்பம், ஒரு நிழல் என்று. என் கைகள் நடுங்கியது. என் தோழி சொன்னது உண்மை என்று நினைத்தேன். இதை பற்றி நான் முகிலனுடன் நேராக கேட்க முகிலன் அழுதான். அவன் சொன்னான், அவள் என் மனைவி இல்லை ஆனந்தி, அவள் என் தங்கை என்று. நாங்கள் இரட்டையர்கள். எங்கள் அப்பா நாங்கள் பிறந்த போதே இறந்து விட்டார். எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் பதினைந்து வயது வித்தியாசம். அவர்தான் எங்களை வளர்த்தார், எங்களை படிக்க வைத்தார்கள். அன்பு பாசம் முழுவதும் அவரிடம் இருந்தது. அண்ணன் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அண்ணி வந்தால் நாங்கள் கஷ்டப்படுவோம் என்று எண்ணினார். அன்றொரு நாள் என் தங்கையுடன் கோயிலுக்கு சென்றபோது விபத்து ஒன்று நடந்தது. அவர் அங்கே இறந்து விட்டார். அவளை காப்பாற்ற முடியவில்லை என்ற குற்ற உணர்ச்சியில் அண்ணன் மனநிலையில் பாதிக்கப்பட்டார். பெண்களை பார்த்தாலே தங்கையாக தான் எங்கள் அண்ணன் நினைக்கின்றார்கள். அதுதான் என் மனைவி புரிந்து கொள்ளாமல் என்னை விட்டு சென்றாள். அந்த உண்மையை கேட்டதும் என் இதயம் நொறுங்கிவிட்டது. அவரை நான் தவறாக புரிந்து கொண்டேன் என்று. நாங்கள் அவர் அண்ணனை சிகிச்சைக்கு அனுப்பினோம். சில மாதங்களில் குணமடைந்து வீட்டுக்கு வந்தார். இப்பொழுது அந்த வீடு முழுவதும் அன்பு, அமைதி, சிரிப்பு என்று மகிழ்ந்தோம். முகிலன் என்னுடன் முழுமையாக அன்பான கணவனானான். எங்களுக்கு இரண்டு குழந்தைகள். அம்மாவின் நினைவுடன் நிம்மதியாக இருக்கின்றேன். அம்மாவை நினைத்தேன். அவரின் கனவை நிறைவேற்றிவிட்டேன். இன்று நான் சந்தோஷமாக வாழ்கின்றேன். முகிலனின் அண்ணன் என் குழந்தையை அவர் தங்கை போல் வளர்க்கின்றார்கள். எங்கள் வீடு அன்பு அமைதியும் நிறைந்த ஒரு இல்லம். இப்போதுதான் என் வாழ்க்கையை நான் உணர்ந்தேன். ஒவ்வொரு வாழ்க்கையும் வெளிப்படையாக தெரிந்த விஷயங்கள் எல்லாம் உண்மை இல்லை. சில உண்மைகள் நிழலில் மறைந்து கிடக்கின்றது. ஒருவரை குற்றம் சொல்லும் முன் அவர் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். நன்றி. இந்த கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலிருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.